உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். என்னத்தை போட்டு இவ வறுத்துட்ருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இது பேர் தான் ஓட்டு மாவு.
ஊர் சைடில் உள்ளவங்களுக்கு இந்த ஓட்டு மாவு நல்லா தெரியும். இப்போ அந்த ஓட்டு மாவு எப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆறு கிலோ பச்சரிசிக்கு பதினாறு தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காவை எப்பவும் போல் கீறி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கட்டி தேங்காய் பால் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். தேங்காய் எல்லாம் அரைச்சி ரெடியாக இருக்குது. பால் எடுக்கிறது மட்டும்தான் இப்போ வேலை. சக்கையை வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் தண்ணி ஊற்றி தண்ணி தேங்காய் பால் எடுப்போம். ஸோ அதனால தான் ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி தண்ணி தேங்காய் பாலும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். நம்ம கட்டி பால் எடுத்துட்டோம். இப்போ தண்ணி பால் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்பலாம் தண்ணி ஊற்றிடாதீங்க. ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெண்டாவது தண்ணி பால் எடுங்க. அதுக்கப்புறம் ஒரு லிட்ரு ஊற்றி மூணாவது தண்ணி பால் எடுத்து வச்சுக்கோங்க.
வாளி செம பெருசு. இந்த வாளிக்கு முக்கால்வாசி தேங்காய் பால் வந்துருச்சு. இப்போ அடுத்த வேலை என்னதுன்னா,
முட்டையை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுக்கணும். இன்றைக்கி நான் வந்து
பதினாறு முட்டை எடுத்துக்கிட்டேன்.
மூணு மூணு முட்டையாக மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நுர வர்ற வரைக்கும் அடித்து எடுத்து அந்த தேங்காய் பாலோட ஆட் பண்ணிடணும்.
இப்போது இதுக்கு எந்த மாவு நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா, கொலக்கட்டை மாவு, அதாவது வறுத்த பச்சரிசி மாவு, அதுதான் யூஸ் பண்ண போகிறோம். ஆறு கிலோ வறுத்த பச்சரிசி மாவு இது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு
உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அந்த தேங்காய் பாலை அப்படியே எடுத்து இந்த மாவில் ஊற்றணும். ஃபில்டர் பண்ணிக்கோங்க இன்னொன்று ஒரு வாட்டி.
எல்லா தேங்காய் பாலையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஊற்றுனதுக்கப்புறமா கையை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவு அப்படியே தேங்காய் பாலை உறிஞ்சிரும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மாவு எதுவுமே பச்சையாக இருக்கக்கூடாது, எல்லாம் தேங்காய் பாலோட மிக்ஸ் ஆகி நல்லா வெட்டாக இருக்கணும், ஈரப்பதமாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அரிசி எல்லாமே நல்ல அரிசி தான் யூஸ் பண்ணுவோம், ரேஷன் அரிசி கிடையாது. கடையில் தான் அரிசி நாங்கள் வாங்குவோம்.
நல்ல மாவோட தேங்காய் பால் ஊறி போயிருச்சு. இந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போ ஒரு காட்டன் துணியை வச்சு இதை மூடிருங்க. இது நல்லா ஊறட்டும். அந்த கேப்பில் நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். இந்த தாச்சியில் தான் இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறோம். இதுக்கு இன்னொன்று பேர் ஓடுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஓட்டில் போட்டு மாவு வறுக்கிறனால தான் இது பேர் வந்து ஓட்டு மாவா. இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் அந்த தேங்காய் பாலோட அந்த மாவு வந்து ஊறணும். தீ நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ ஊறி இருக்கிற மாவை எடுத்து நம்ம தாச்சியில் போட்டு வறுக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, கை விடாமல் வறுத்துட்டே இருக்கணும். நீங்கள் வறுக்க வறுக்க அப்படியே மாவு வந்து உதிரியாயிரும், பார்த்தா தெரியும். இப்போ கொஞ்சம் உதிரியாயிட்டு, ஆனால் இன்னும் நல்லா உதிரியாகணும். நான் காட்டுறேன் அது எப்படின்னு சொல்லிட்டு. நம்ம முன்னாடி ஆட் பண்ணதுக்கும் இப்போ வறுத்ததுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ரொம்ப பெரிய பெரிய கட்டி இருந்துச்சுன்னா அதை நச்சு விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்ல உதிரியாக வரணும் மாவு. இப்போ நம்ம அந்த மாவை எடுத்து இன்னொன்று ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
ஒரு பேட்சை நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இப்போ அடுத்தது ஆட் பண்ணணும். அதாவது அந்த ஊறி இருக்கிற மாவை ஆட் பண்ணி நல்லா உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுக்கணும். மொதல் பேட்ச் வறுத்தெடுத்த மாவை என்ன பண்ணணும்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரைவாசி அளவுக்கு மிக்சி ஜாரை ஃபில் பண்ணிக்கோங்க. மாவு போட்டு நல்லா அரைச்சி, தண்ணிலாம் எதுவும் ஊற்றிடாதீங்க, அரைச்சி நல்லா ஃபைன் பவுடராக எடுத்துக்கணும். உதிரியாக வறுத்தெடுத்த மாவை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது எல்லா மாவையுமே உதிரியாக வறுத்தாச்சு, மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சும் எடுத்தாச்சு. இப்போது அதை அப்படியே தாச்சியில் திரும்ப ஆட் பண்ணிடலாம். இப்போ தான் உண்மையாகவே ஓட்டு மாவு வந்து செய்ய போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்த மாவை திரும்ப ஓட்டில் போட்டு நம்ம வறுக்க போகிறோம்.
ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் ஓட்டு மாவு செய்கிறதுக்கு. இப்படி போட்டு வறுக்க வறுக்க கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இன்னும் நல்லா வறுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கலர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே மாறிடுச்சு. ஆனால் இது ஓட்டு மாவு கலர் கிடையாது, இது முக்கால்வாசி ஓட்டு மாவு கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்த மாவு இன்னும் இருக்குது. இப்போ அதை போட்டு வறுத்தெடுக்க போகிறோம். மொதல் பேட்ஜு வறுத்தெடுத்தது இங்கே இருக்குது. இப்போ ரெண்டாவது பேட்ச் வறுத்துட்ருக்கோம். இப்போ ரெண்டாவது இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு.
முதல்ல போட்டு வறுத்தெடுத்த மாவும் இப்போ வறுத்துட்ருக்கிற மாவும் ஒரே கலருக்கு வந்ததுக்கப்புறமா
ரெண்டையும் ஒன்றா போட்டு வறுக்க ஆரம்பிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு மாவையுமே ஒன்றா போட்டாச்சு. ஏன்னா நிறைய போட்டால் வறுக்க முடியாது, அதனால தான் பேட்ச் பேட்சாக வறுக்கிறோம். இப்போது அறநூறு எம்எல் நெய் ஆட் பண்ணணும். நல்ல பிராண்டட் நெய்யாக ஆட் பண்ணிக்கோங்க, மணமாக இருக்கும். நெய் ஆட் பண்ணிவிட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒருத்தங்க நெய் ஊற்றுறாங்கன்னா இன்னொருத்தங்க வறுத்துட்டே இருக்கணும், இல்லைனா அடி பிடிச்சிரும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி தீ எதுவுமே இருக்கக்கூடாது, வெறும் கங்கு மட்டும்தான் இருக்கணும். அந்த கங்குலேயே தான் நம்ம மாவு வறுக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா அறநூறு எம்எல் நெய்யையும் ஊற்றியாச்சு. இப்போ ஓட்டு மாவு கலரும் கச்சிதமாக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். கடகடன்னு எடுத்துடணும், இல்லைன்னா அடி பிடிச்ச ஸ்மெல் வந்துடும். மாவு எடுத்து போடும் போது அப்பப்போ இப்படி கிளறி விடுங்க, அப்போனா தான் அடி பிடிக்கிற ஸ்மெல் வராமல் இருக்கும். எல்லா மாவையும் எடுத்ததுக்கப்புறமா ரெண்டு கிலோ சர்க்கரை ஆட் பண்ணணும். சர்க்கரையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒன்று போல் இதை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், ஓட்டு மாவு ரெடி ஆயிருச்சு.
இந்த ஓட்டு மாவு பிஸ்னஸ் வந்து நாங்கள் ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு யாருக்கும் ஓட்டு மாவு வேணும்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் கொடுக்கலாம், எங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி ஓட்டு மாவு தயாராக இருக்குது. இப்போ இதை பார்சல் போட்டு விட்டுற வேண்டியதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஓட்டு மாவு வேணும்னா நான் Contact நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.